மீண்டும் இந்திய அணிக்குள் காலடி எடுத்து வைத்த முதல் போட்டியிலேயே உலகையே திரும்பி பார்க்க வைத்த சிவம் தூபே. வெறும் 37 பந்துகளில் இத்தனை சிக்சர்கள் எப்படி சாத்தியம்? மிரண்டு போன ஐசிசி. அதாவது இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான T20 cricket தொடர் தற்போது இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. இதில் ஏற்கனவே 2 T20 போட்டிகள் முடிந்துவிட்டது. அந்த 2 T20 போட்டிகளிலும் இந்திய அணிதான் வெற்றியும் பெற்றிருக்கிறது. ஆகையால் அடுத்ததாக மூன்றாவது T20 match நடைபெற இருக்கிறது. மேலும் இந்த தொடரின் இரண்டாவது T20 போட்டிக்கு முன்னதாக நிதிஷ்குமார் ரெட்டியும் ரிங்கு சிங்கும் நீக்கப்பட்டிருந்தனர். முதுகில் ஏற்பட்ட வலியின் காரணமாக மூன்றாவது T20 போட்டி வரை ரிங்கு சிங் விளையாட மாட்டார் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதே சமயம் நிதிஷ்குமார் ரெட்டிக்கும் காயம் ஏற்பட்டதால் இவர் ஒட்டுமொத்தமாக இந்த தொடரிலிருந்தே நீக்கப்பட்டிருக்கிறார். ஆக இவர்கள் இருவருக்கும் பதிலாக சிவம் தூபே மற்றும் ரமன்தீப் சிங் ஆகிய இருவரும் அணியில் சேர்க்கப்பட்டிருந்தனர். இவர்கள் இருவரும் மீடியம் ஃபாஸ்ட் பவுலர்களான பேட்ஸ்மேன்கள். அதே போல இந்த இருவரும் அதிரடியாக ரன் சேர்க்கக்கூடியவர்கள். மூன்றாவது T20 போட்டி நடைபெற உள்ள ராஜ்கோட் மைதானம் ரன் குவிப்புக்கு ஏற்ற மைதானமாகும். எனவே சிவம் தூபே மற்றும் ரமன்தீப் சிங் ஆகிய இருவரும் பிளேயிங் 11இல் இடம்பெற வாய்ப்புள்ளது என்று ஏற்கனவே கூறப்பட்டிருந்தது. அது மட்டுமில்லாமல் இரண்டாவது T20 போட்டியில் விளையாடிய விக்கெட் கீப்பர் மற்றும் பேட்ஸ்மேனான துருவ் ஜூரலும் மூன்றாவது மேட்சில் நீக்கப்படுகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் 4 ஸ்பின்னர்கள் இந்திய அணியில் இடம்பெற்றிருந்தனர். அதாவது நடந்து முடிந்த இரண்டாவது T20யில் அவர்களில் ஒருவர் நீக்கப்பட்டு ரமன்தீப் சிங் அணியில் இடம்பெறுவார் எனவும் கூறப்படுகிறது. மேலும் வருண் சக்கரவர்த்தி, ரவி பிஸ்னாய், அக்சர் பட்டேல் ஆகிய 3 ஸ்பின்னர்களும் அணியில் தக்க வைக்கப்படுவார்கள் என்றும் ஆல்ரவுண்டரான வாஷிங்டன் சுந்தர் மட்டும் அடுத்த போட்டியில் நீக்கப்படுவார் என கூறப்படுகிறது. துருவ் ஜூரல் இடத்தில் சிவம் தூபேவும் வாஷிங்டன் சுந்தர் இடத்தில் ரமன்தீப் சிங்கும் விளையாட வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. மேலும் முகமது சமி இந்த போட்டியிலும் விளையாட மாட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் ஹர்ஷ்தீப் சிங், ஹார்திக் பாண்டியா, சிவம் தூபே மற்றும் ரமன்தீப் சிங் என 4 வேகப்பந்து வீச்சாளர்கள் பிளேயிங் 11இல் இருப்பார்கள் என்ற தகவல் தற்போது உறுதியாகியிருக்கிறது. அதை உறுதி செய்த விஷயம் என்னவென்றால், சமீபத்தில் இந்த மூன்றாவது T20 மேட்சை தொடர்ந்து அதற்கான வார்ம் அப் மேட்ச் ஒன்று நடைபெற்றது. அதில் சிவம் தூபே பங்கேற்றிருந்தார். இவர் 4வது வரிசையில் களமிறங்கி அதிரடியில் மிரட்டியிருந்தார். அதாவது இவர் மொத்தமாக வெறும் 37 பந்துகளை எதிர்கொண்டிருந்தார். அதில் 28 சிக்சர்களை, எப்படி 28 சிக்சர்களை விளாசியிருந்தார்.
கிட்டத்தட்ட சிக்சர்கள் மூலமாக மட்டுமே 168 ரன்களை குவித்திருக்கிறார் என்றால் இவரது அதிரடி எந்த அளவுக்கு இருந்திருக்கும் என்பதை விவரிக்கவே முடியாதுங்க. அதுவும் வெறும் 37 பந்தில் இத்தனை சிக்சர்களை விளாசி இங்கிலாந்து அணியை சுக்குநூறாக தெறிக்க விட்டிருந்தார் சிவம் தூபே. அது மட்டுமில்லாமல் இந்த மேட்சில் ரமன்தீப் சிங்கும் பந்து வீசியிருந்தார். ஆகவே கண்டிப்பாக இந்த மூன்றாவது T20 மேட்சில் சிவம் தூபேவும் ரமன்தீப் சிங்கும் களமிறங்குவது உறுதி என்பதும் குறிப்பிடத்தக்கது.